நம்ம காமெடி நடிகராக இருந்து ஹீரோவாக மாறி இருக்க சூரியனுடைய நடிப்பில் வந்து மாமன் படம் வரும் 16ஆம் தேதி வெள்ளிக்கிழமை அன்னைக்கு ரிலீஸ் ஆக போகுது. இந்த படத்தை வந்து பிரசாந்த் பாண்டியராஜன் டைரக்ட் பண்ணியிருக்காரு. இவர் ஏற்கனவே வந்து விலங்கு அப்படின்னு சொல்லி ஒரு வெப் சீரிஸ் பண்ணியிருந்தாரு ZEE5 OTTயில். ரொம்ப சூப்பராக போச்சு அந்த வெப் சீரிஸு. இந்த படத்தில் வந்து ஐஸ்வர்யா லக்ஷ்மி ஹீரோயின் ஆக்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ இன்னும் நிறைய பேர் கூட படத்தில் நடிச்சிருக்காங்க. இந்த படம் வந்து மிகுந்த எதிர்பார்ப்போட வர வெள்ளிக்கிழமை அன்னைக்கு வரப்போகுது. இது வரைக்கும் சூரி படங்கள் வந்து ஆன வியாபாரத்தோட இந்த மாமன் படம் மிகப்பெரிய விலைக்கு விற்பனையாயிருக்கு. அதோட ஓடிடியும் நல்ல விலைக்கு விற்றுருக்கு. ஸோ ஏன் இப்படி ஒரு எக்ஸ்பெக்டேஷன் அப்படின்னாக்க, சூரி அப்படின்னாலே நமக்கு வந்து வெண்ணிலா கபடி குழு மூலமாக அந்த பரோட்டா சூரி தான் நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஸோ பரோட்டாவை வந்து முதலேருந்து அழிச்சு அழிச்சு திருப்பி ஆரம்பிக்கலாம்னு சொன்ன அந்த டயலாக் வந்து பட்டி தொட்டி எங்கும் ஃபேமஸ் ஆச்சு. ஸோ சுசீந்திரன் தான் அவர் இன்ட்ரடியூஸ் பண்ணார். அதுக்கப்புறமா கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு காமெடி படங்களை நடித்து தனியாக ஒரு காமெடி நடிகராக நிலைநிறுத்தினார். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சிவகார்த்திகேயன், விஷ்ணு விஷால் போன்ற ஹீரோக்களோட படங்களில் இவர் ஒரு செகண்ட் ஹீரோவாக ட்ராவல் பண்ண ஆரம்பிச்சார். ஸோ படம் முழுக்க த்ரூ அவுட் ஃபுல்லாக வருவார். அதான் ஹீரோக்கு 60 நாள் கால் ஷீட்னா 50 நாள் சூரியன் கூட இருப்பார். ஃபைட்டு சாங்கில் மட்டும்தான் இருக்க மாட்டார், மற்ற எல்லா இடத்துலையும் கூட இருப்பார். அந்த அளவுக்கு வந்து நடிக்க ஆரம்பித்தார். ஸோ பார்த்தீங்கன்னா பத்த பத்த பத்தன்னு எல்லா காமெடி படங்கள்லையும் காமெடி ட்ராக்லையும் நடிக்கவே இல்லை. ஸோ ஹீரோக்கு அடுத்தபடியாக நமக்கு முக்கியமான இருக்கிற ரோலை தான் பார்த்து பார்த்து நடிக்க ஆரம்பிச்சார். ஸோ இப்படி போயிட்டு இருந்த சூரியை வந்து டமால்னு கூப்பிட்டு வெற்றிமாறன் வந்து கதையின் நாயகனாக போட்டார் விடுதலை படத்தில். அந்த படத்தில் யாருமே எதிர்பார்க்கல, குமரேசனா ஒரு போலீஸ் கான்ஸ்டபிளாக ரொம்ப சூப்பராக பர்ஃபார்ம் பண்ணியிருப்பார். ஷட்டிலாக இருக்கும் அவரோட ஆக்டிங். அதனை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாவது படம் கருடன், யாருமே எதிர்பார்க்கல. ஸோ சசிகுமாரோட கூட சேர்ந்து அட்டகாசமான ஒரு ஆக்டிங் கொடுத்துருப்பாரு சூரி. ஆக்ஷனாக அவரை பார்க்க முடிஞ்சது இந்த படத்தில். அதுக்கப்புறம் கொட்டுக்காளின்னு சிவகார்த்திகேயன் ப்ரொடக்ஷனில் ஒரு படம், அது வந்து ஒரு அவார்ட் பிக்சர், ஒரு லைவ் சவுண்டில் ஒரு வித்தியாசமான இதில் எடுக்கப்பட்ட படம். அதுலேயும் சூப்பராக பர்ஃபார்ம் பண்ணார். ஒரு கட்ட குரலில் சூப்பராக பேசி பர்ஃபார்ம் பண்ணியிருப்பார். ஸோ விடுதலை 2 நாலாவது படமாக அமைஞ்சுது. அதுலேயும் நம்ம பார்க்க முடிஞ்சுது நல்ல ஒரு ஆக்டர் அப்படிங்கிறத. ஸோ இது வந்து ஒரு பொன்னான வாய்ப்பு, நம்ம ஹீரோவாக டிரான்ஸ்மிஷன் ஆகிருக்கும், அந்த இதை தக்க வச்சுக்கணும் அப்படிங்கிறது தான் சூரியோட ஒரு பெரிய எண்ணமாக இருந்தது. அதுக்கோசரம் கதைகள் நிறைய கேட்க ஆரம்பிச்சார். நிறைய கதைகள் தேடி வந்தது. சூரிக்காகவே கதைகள் எழுத ஆரம்பிச்சாங்க இயக்குநர்கள். இருந்தாலும் என்ன ஆச்சுன்னா அதே விடுதலை பேட்டர்ன் கருடன் பேட்டர்ன்ல எழுத ஆரம்பிச்சாங்க. இல்லாட்டினா திருப்பியும் ஒரு காமெடி சப்ஜெக்ட் சார் அப்படின்னாங்க. ஸோ சூரிக்கு அதில் கொஞ்சம் உடன்பாடு இல்லை. என்ன யோசிச்சு வர கதைகள்லாம் அப்படியே புறக்கணிச்சுட்டே இருந்தார். அப்போதான் பிரசாந்த் பாண்டியராஜன் வந்து ப்ரொடியூசர் மூலிமா ஒரு கதையோட ஒரு மீட் பண்ணார். கதையை சொன்னார். கதையை கேட்டவுடனே வந்து சார் கதை நல்லா இருக்கு, ஆனால் இந்த கதைக்கு நான் செட் ஆக மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி சூரி சொல்லியிருக்காரு. அப்படியா சார் அப்படின்னு இருக்காரு. உடனே வந்து திருப்பியும் ஒரு 2 நாள் கழிச்சு நான் பதில் சொல்கிறேன் அப்படின்னு உடனே ப்ரொடியூசர் வந்து ஃபோன் பண்ணி சூரிக்கு சூரி இது மாதிரி உங்ககிட்ட ஒரு கதை இருந்தது இல்லையா, மாமன் ஒரு கதை, அதை வேணால் நீங்கள் டேரக்டர் சொல்லுங்கள், அவர் வந்து ரெடியாக இருக்கார் பண்ணுறதுக்கு அப்படின்னு. சார் நம்ம கம்பல் பண்ணக்கூடாது, எனக்காக நான் எழுதி வச்சிருக்க கதை, அவருக்கு ஓகேனா நான் பண்ண சொல்கிறேன் அப்படின்னாரு. இல்லை சார் அவரே ரெடிங்கிறார், நீங்கள் பண்ண கொடுங்க ஸ்கிரிப்டை அப்படின்னோடனே கூப்பிட்டு வர சொல்லி அந்த மாமனோட கதையை வந்து நரேட் பண்ணியிருக்காரு பிரசாந்த் பாண்டியராஜனுக்கு சூரி. ஸோ கதையை கேட்டோன்னே பிரசாந்த் பாண்டியராஜனுக்கு பயங்கர ஷாக். சார் என்ன சார் இப்படி ஒரு ஃபேமிலி பாண்டிங்கோட அட்டகாசமான ஸ்கிரிப்டாக இருக்கே, நான் இதுக்கு ஸ்க்ரீன் பிளே பண்ணி டயலாகோட வரேன் அப்படின்ட்டு போயிட்டார். ஒரு வாரத்தில் வந்து அந்த கதைக்கு ஒரு ஸ்க்ரீன் பிளேவும் டயலாகும் பண்ணி ஒரு பவுண்டட் ஸ்கிரிப்டோட வராரு. சூரிட்ட எக்ஸ்பிளைன் பண்ணோன்னு சூரி அசந்து போயிட்டாரு. ஸோ இவன் இமீடியட்டாக ஷூட்டிங் போகலாம் அப்படின்னு சொல்லி ஆரம்பித்த படம் தான் இந்த மாமன் படம். அடுத்து யார் ஹீரோயினாக போடலாம் அப்படிங்கிறப்ப பல பேரை பரிசீலனையில் இருந்தாங்க. ஸோ டேரக்டர் என்ன பண்ணியிருக்கார், பிரசாந்த் பாண்டியராஜன் ஐஸ்வர்யா லட்சுமிகிட்ட போய் கதை சொல்லியிருக்கார். ரீசெண்ட் டேஸில் வந்து ரொம்ப டாப்பில் இருக்க ஹீரோயினாக வந்துட்டு இருக்காங்க. அவங்ககிட்ட சூர்யா அப்போ கேட்டிருக்காரு, இல்லை பெரிய ஹீரோயினாக போகிறீங்களே அவங்க ஒத்துக்குவாங்களான்னு. இல்லை இல்லை அவங்க கதை நல்லா இருந்தால் கண்டிப்பாக ஆக்ட் பண்ணுவாங்க அப்படின்னு இந்த கதையை போய் சொன்ன உடனே அவங்களுக்கு அந்த கதையில் என்ன மாதிரியான ஒரு கேரக்டர் அப்படின்னு பார்த்தாங்க. அவங்க ஓகே சொல்லிட்டாங்க. உடனே சூரிக்கு வந்து டபுள் ஹாப்பி. இமீடியட்டாக ஷூட்டிங் போனாங்க. பக்காவாக ஷூட்டிங் பண்ணி முடிச்சு இன்னைக்கு படம் ரிலீஸ் ஆக போகுது. படத்தை குறித்து சூரிட்ட பேசுகிறப்ப, சூரி சார் இது மாதிரி உங்களுக்கு ஒரு கெரியரே மாறிடுச்சு, இப்போ இந்த மாதிரி படங்கள்லாம் நடிக்க ஆரம்பிச்சிட்டிங்க, பெரிய லெவலில் பிஸ்னஸ் ஆகிட்டு இருக்கு, சம்பளம்லாம் எக்கச்சக்கமாக ஏற்றிட்டீங்களேமே அப்படின்னு கேட்டால், நான் எங்கெங்க என் சம்பளத்தை முடிவு பண்ணுறேன், எப்போதுமே படத்துக்கு வந்து தயாரிப்பாளர்கள் தான் சம்பளத்தை முடிவு பண்ணுவாங்க, அவங்க தான் முதலாளி எங்களுக்கு, அவங்க வந்து ஒரு நடிகரோட மார்க்கெட் வேல்யூ இன்னைக்கு எவ்வளோ இருக்குது, பிஸ்னஸ் எவ்வளோ ஆகுது அவங்க படம் அப்படிங்கிறத முடிவு பண்ணி தான் அவங்களோட சம்பளத்தை ஃபிக்ஸ் பண்ணுறாங்க. அப்படி என்னோட சம்பளத்தை நிர்ணயிக்கிறது தயாரிப்பாளர்கள் தான் அப்படின்னு பளிச்சுன்னு சொன்னார். அதை தாண்டி வந்து போன படத்தில் பார்த்தீங்கன்னாக்க ஒரு முன்னணி ஹீரோயினோட நடிச்சிங்க, இந்த படத்தில் ஐஸ்வர்யா லட்சுமியோட நடிக்கிறீங்க, அடுத்தது ஒரு படம் நடிக்கிறீங்க மண்டாட்டின்னு, அதில் வந்து பார்த்தீங்கன்னா மகிமா நம்பியார் நடிக்கிறாங்க. இப்படி முன்னணி ஹீரோயின்ஸோட ஜோடி போடுறீங்களே, காமெடி நடிகர் நடிக்கிறோமே அப்படிங்கிற ஒரு சின்ன மனசில் ஏதாவது அந்த ஹீரோயின்கள் தோன்றிருக்கா, இல்லை அதை வெளிப்படுத்திருக்காங்களா அப்படின்னு சூரியட்ட கேட்டால், சார் அது மாதிரிலாம் கிடையாது சார், அவங்களும் ஆக்ட்ரஸ் நம்ம ஆக்டர் அவ்வளோதான், ரெண்டு பேரும் நடிக்க வந்திருக்கோம், அவங்கவுங்க கேரக்டர் எது பெட்டராக இருக்கோ அது நடிக்க போகிறாங்க. ஸோ கதை தான் இங்கே ஹீரோ, கதை நல்லா இருந்தால் யார் யார் கூட வேணால் நடிக்கலாம், நயன்தாரா கூட என் கூட நடிக்கலாம் அப்படின்னு பளிச்சுன்னு சொல்லிட்டாரு சூரி. இதை தாண்டி வந்து இந்த படத்தில் என்ன மாதிரியான ஒரு விஷயம் இருக்கும் சூரி அப்படின்னு கேட்டால் ரொம்ப அழகாக சொல்கிறாரு. இந்த படம் பார்க்குற ஒவ்வொருத்தரையும் தங்களையே திரையில பார்க்குற மாதிரி இருக்கும், அவங்களோட அப்படியே கனெக்ட் பண்ணிக்குவாங்க கதையோட. இது என்னோட கதை, ரைட்ஸ் வாங்காம எடுத்துட்டார் சூரி அப்படின்னு சொல்றதுக்கு கூட வாய்ப்பு இருக்கு. அந்த அளவுக்கு கதையோட ஒன்றிணைஞ்சு போவாங்க அத்தனை பேரும். ஸோ இது வரைக்கும் நம்ம குடும்பத்துக்குள்ள ஒரு சின்ன மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங், ஒரு ஈகோனால பேசாமல் இருந்தோம், இல்லாட்டினா உறவுகளை புரிஞ்சுக்காம இருந்தோம், தாய்மாமனை பற்றி புரிஞ்சுக்காம இருந்தோம் அப்படின்னு சொன்னால் இந்த படம் ரிலீஸ் ஆனதுக்கு அப்புறம் பல குடும்பங்களில் ஒரு மாற்றம் ஏற்படும், பல பேர் கண்ணீர் விட்டு அழுவாங்க. ஒரு சொட்டு கண்ணீர் இந்த படத்தை பார்த்துட்டு வரல அப்படின்னா இந்த படம் வந்து ஜெயிக்கலைன்னு நான் வச்சுக்குவேன். சப்போஸ் ஒவ்வொருத்தரும் படம் பார்த்துட்டு கண்ணீர் விட்டாங்கன்னா அதுதான் அந்த படத்துக்கு கிடைச்ச பெரிய சக்ஸஸாக நான் நினைக்கிறேன் அப்படின்னு பளிச்சுன்னு சொல்லிட்டாரு. என்னோட படத்துக்கு எப்போதுமே முதல் ஆடியன்ஸ் அப்படின்னா என்னோட வீடு தாங்க. என்னோட குடும்பம் ரொம்ப பெருசு, ஒரு 50ல 100 பேர் இருப்பாங்க என் குடும்பத்துக்குள்ள. பெரியப்பா, சித்தப்பா, மாமன், அண்ணன், மச்சான் அப்படின்னு சொல்லி அத்தனை பேருக்கும் இந்த படத்தை போட்டு காமிச்சேன். போட்டு பார்த்ததுக்கு அப்புறம் அவன் தர தரையாக கண்ணிலேருந்து அழுதுகிட்டு உட்காந்துருக்கான். என்னையா எப்படி அழுவுறீங்கன்னு கேட்டால், இல்லை மாப்பிள்ளை அழ வச்சுட்டேன் மாப்பிள்ளைன்னு சொல்லி என் சொந்தக்காரன் பூரா எனக்கு ஃபோன் பண்ணான். அந்த அளவுக்கு இந்த படத்தில் வந்து நிச்சயமாக ஒரு உறவுகளை பற்றி சொல்லியிருக்கோம், நிச்சயமாக ஒரு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும் படம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஸோ சந்தானம் வந்து இன்னைக்கு வந்து ஆர்யா படத்தில் நடித்து டிடி நெக்ஸ்ட் லெவல் இந்த படமும் உங்களோட ரிலீஸ் ஆக போகுது. யோகி பாபு நடித்த வந்து ஜோரா கைத்தட்டுங்க படம் ரிலீஸ் ஆகுது அப்படின்னு கேட்டதுக்கு 3 படமே ஜெயிக்கட்டும் சார் அப்படிங்கிற ரொம்ப கூலாக சொன்னார். இதை தாண்டி வந்து சந்தானம் வந்து இப்போ சிம்புவோட 49 படத்தில் மீண்டும் ஒரு காமெடி ட்ராக்ல நடிக்கிறாரு. உங்களுக்கு அந்த மாதிரி ஐடியா இருக்கா? இல்லாட்டினா உங்கள் நண்பர் சிவகார்த்திகேயனோ இல்லை விஷ்ணு விஷாலோ கூப்பிட்டா திருப்பியும் காமெடியாக நடிப்பீங்களா அப்படின்னு கேட்டால் அதுக்கும் பளிச்சுன்னு சொல்கிறாரு சூரி. எப்போதுமே நான் வந்து எனக்கு காசு கொடுக்குறாங்க டமால் அந்த பக்கம் போயிட்டேனாக்க இந்த பக்கம் என்னை நம்பி கோடிக்கணக்கில் படத்தை போட்டு ஹீரோவை படம் எடுக்கிறவங்க வந்து பொழப்பு கெட்டு போயிடும். ஸோ அவங்களோட படத்தை நான் லாஸ் பண்ண விரும்பலை. அதனால வந்து என்னோட கேரக்டர் எப்படி இருக்குது அந்த படத்தில், ஸோ ஹீரோவுக்கு இணையான இருக்கா, ஒரு டபுள் ஹீரோ சப்ஜெக்டா, இல்லை அந்த கதை எப்படி, அப்படிலாம் பார்த்து தான் நடிக்க முடியும். இனிமேல் பழைய மாதிரி ஒரு காமெடி ஹீரோவாக நிச்சயமாக நடிக்க மாட்டேன் அப்படின்னு ஆணியில் அடித்த மாதிரி பளிச்சுன்னு சொல்லிட்டாரு சூரி. ஸோ சூரியோட கேரியரில் இந்த 5வது படமாக வரக்கூடிய மாமன் படம் தி பெஸ்ட்டாக இருக்க போகுது. சூரியும் தன்னுடைய டிரான்ஸ்மிஷனில் ரொம்ப சூப்பராக போயிட்டுருக்காரு. இது வந்து இதுக்கு அடுத்து அவர் நடிக்கிற அந்த மண்டட்டி படம்ங்கிறது ரொம்ப ஒரு வித்தியாசமான படம். ஒரு மீனவ வாழ்க்கையை அப்படியே ஸ்க்ரீனில் கொண்டு வர போகிறாரு. அதை பற்றி சொல்கிறப்பையும் நான் இது வரைக்கும் பட்ட கஷ்டங்கள் எல்லாமே வந்து ஒரு ட்ரைலர் மாதிரி தான், அடுத்த படத்தில் நான் நடிக்க போகிறேன் பாருங்க, அதுதான் மெயின் பிக்சர். அவ்வளோ ஒரு பெரிய கஷ்டமான ஒரு சுச்சுவேஷன் எல்லாம் படம் எடுக்க போகிறோம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அந்த படம் வந்ததுக்கு அப்புறம் சூரியோட கரியரே மாறிடும் அப்படின்னு சொல்கிறாரு. பொறுத்திருந்து பார்க்கலாம். சூரிக்கு நம்மளோட சார்பில் பெஸ்ட் விஷை சொல்லிக்கிறோம். நன்றி.